மிக நுட்பமான வாசகர், மிக நுட்பமான வாசகர் என்று ஒரு உரைக்கல் மாதிரி படைப்பாளிகள் தமிழ்நாட்டில் ஒரு வாசகரை வைத்திருக்கிறார்கள். அது நாஞ்சில் நாடனில் தொடங்கி வண்ணதாசனில் தொடர்ந்து ராமகிருஷ்ணன் என் வரையிலும் லிங்கம் என்ன சொல்கிறார் இந்த கதையை பற்றி என்று கேட்போம். அவ்வளோ நுட்பமான ஒரு வாசகர். தாஸ்தாவஸ்கி தமிழில் தி ஜானகிராமன் போன்றவர்களை நாம் எவ்வளவு தூரம் கொண்டாடப்பட வேண்டும் என்று தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிற திரு லிங்கம்.
என் காலை வணக்கம். நான் எனக்கு முன்னால் பேசிய நண்பர் சொன்ன மாதிரி நான் ஒரு சராசரி வாசகன் தான். இங்கே எனக்கு முன்னாலும் பின்னாலும் பேசப்படுகிற கலை இலக்கிய ஆளுமைகள் போல் என்று மேடையிலெல்லாம் பேச வராது. ஆனால் யோசித்து பார்த்தேன், ராமகிருஷ்ணன் என்னை ஒரு வாசகனுக்கு இலக்கியத்தில் என்ன இடம் இருக்கும் என்று. சமீபத்தில் TM கிருஷ்ணாவினுடைய the music of south இந்தியாவில் வந்து ஒரு டேவிட் சுல்மான் ஒரு முன்னுரை எழுதியிருப்பார். ஒரு the beauty of poem is known only to the critic what the author நோஸ்ன்னு சொல்லி. அது உண்மை தானே. இப்போ ராமகிருஷ்ணன் எழுதினார். ராமகிருஷ்ணன் இப்போது அந்த சகோதரி அவர் நண்பரெல்லாம் வந்து விதவிதமாக அதை நமக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி நான் நம்மளாக தேடி இது பண்ணி கண்டுபிடிச்சிருக்கோம். அதுக்கு அடுத்து இன்னொன்று, அதிலே அவர் டேவிட் சுல்மான் சொல்கிறாரு. பட் இந்த மேடையில் அதை சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல, அதை விட்டுடலாம். அதுக்கடுத்து நான் வந்து கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக வாசிப்போடு தான் இருக்கேன். கிட்டத்தட்ட 70களில் ஆரம்பித்த வாசிப்பு இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்குது. அந்த நான் இந்த நவீன இலக்கிய உலகத்துக்கு பாரதி முதல்ல இப்போ சாம்ராஜ் வரை இந்த நவீன இலக்கியத்துக்கு நான் வந்து காரணமானவங்க 2 பேர், ஜெயகாந்தனும் மீராவும். அதே மாதிரி கணையாழியின் தீபமும். இது ரெண்டு இவர்கள் தான் என்னை இந்த நவீன இலக்கியத்திற்கு வரவேற்றார்கள். அது மாதிரி இப்போது இங்கே சேர்ந்திருக்கும் சகோதர சகோதரிகள், வாசிப்பாளர்கள் இல்லாட்டி படைப்பாளிகள் எல்லோருக்கும் சொல்லிக் கொள்கிறேன், இந்த நவீன இலக்கியத்தை பற்றி நீங்களெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் ராமகிருஷ்ணனின் கதாவிலாசம், துணை எழுத்து, தேசாந்திரி, இது மூன்றையும் நீங்கள் படித்து விட்டால் உங்களை அறியாமலே இந்த நவீன இலக்கிய உலகத்திற்கு நீங்கள் வந்துவிட முடியும். இன்னொன்று, ராமகிருஷ்ணன்கிட்ட வந்து எல்லாரும் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது வந்து இடக்கை அவர் தமிழ் எழுதுனா கூட அவருக்கு சாகித்ய அகாடமி பரிசு வாங்கணுன்னா யாராவது அவருடைய உலக இலக்கியம் இல்லாட்டி ரஷ்ய பங்களிப்பு பற்றி யாராவது சொல்லுவாங்கன்னு சொல்லி இது அவர்கிட்ட கூட கூப்பிட்டு கேட்பேன், யாரும் சொல்லேன்னு. சில நண்பர்கிட்டலாம் நான் இது சொல்லும்போது ராமகிருஷ்ணன் அவருடைய உலக இலக்கிய பங்களிப்பை பற்றியோ என்னென்னா, ஏன் அதெல்லாம் பேசுகிறீங்க, அவருடைய படைப்பை பற்றி பேசுங்கண்ணா. அதுவும் அவர் படைப்பு தான். நீங்கள் போட்டிங்கன்னாக்கா உலக இலக்கியத்தில் ஒரு 100 புஸ்தகத்தை பற்றி திரும்பி திரும்பி சொல்லினே வராங்க. தாஸ்தாவஸ்கி முதல் பேராக இருக்கும். அதுக்கடுத்து அது மாதிரி ஒரு 100 பேரை வந்து நவீன இலக்கியத்தில் வந்து அந்த 100 புஸ்தகம் தான் திரும்ப திரும்ப வாசிக்கப்படுது, இன்னும் பல காலத்துக்கு வாசிக்கணும். அந்த 100 புஸ்தகத்தில் கிட்டத்தட்ட 80 புஸ்தகத்தை பற்றி ராமகிருஷ்ணன் எழுதியிருக்கார். அப்போ அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் வந்து பெரிய சோமர்செட் மாம் இல்லாட்ட எட்வர்ட் கால்வினோ இவங்கெல்லாம் கூட ஒரு 10 நாவல் 15 நாவல் தான். ராமகிருஷ்ணன் தொடாத சப்ஜெக்டே இருக்காதுங்க, அவ்வளோ தூரம் இது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவர் சொன்ன 100 புஸ்தகங்களில் வந்து இப்போ 20ஆம் நூற்றாண்டில் வந்து டிஹெச் லாரன்ஸு, நம்ம எமிங்வே, இல்லாட்டி இது வில்லியம் பாக்னரு, தாமஸ் மன், இதெல்லாம் நான் போய் பார்த்துட்டு அவரை கூப்பிட்டு கேட்பேன், அவங்களெல்லாம் ரஷ்யன் லிட்ரேச்சர் படிக்கிற மாதிரி படிக்க முடியல ராமகிருஷ்ணன். அப்போ அவர் சொல்லுவார், ரஷ்யன் லிட்ரேச்சரை வந்து நம்ம அகத்தை பற்றி எழுதினானுங்க, அதனால் உலகம் ஃபுல்லாக அது படிக்கும்போது நம்மளை பாதிக்குது. ஆனால் இவங்க வந்து அந்த புறத்தை பற்றி எழுதினாங்க, அது படிக்கலைனாக்கா விட்டு ஒரு கில்ட்டி கான்ஷியஸ், ஓ நம்ம சரியில்லையோன்னு. ஆனால் அவர் வந்து படிக்க சரியாக வரலன்னா விட்டு போங்க லிங்கம்னு சொல்லி சொல்வார் அவர். அப்புறமா என்னை கேட்டிங்கன்னாக்கா இந்த நான் வந்து நிறைய பேர் இந்த நவீன இலக்கியத்தில் வந்து முன்ன பின்ன சிலர் இருந்திருக்காங்க, சிலர் போயிருக்காங்க. நான் என்னை கேட்டிங்கனாக்கா ஆ மார்ஸ் வந்து சொல்லுவார், இது நம்ம பேராசிரியர் கல்யாண் ஒரு காலத்தில் ரொம்ப ஆக்டிவிஸ்டாக இருந்தார். பேராசிரியர் கல்யாண பீரியடில் நான் வாழறது எனக்கு ரொம்ப பெருமைன்னு. அது மாதிரி இந்த 69 வயசில் ராமகிருஷ்ணன் வாசிக்கிறதுலேயே நான் ஒரு பெருமைப்படுறேன் நான். இன்னொன்று கூட இந்த இது எனக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து எனக்கு இதெல்லாம் தெரியல, ஒரு வேளை சட்டம் அனுமதிக்குமான்னு. அப்படி ஒன்று இருந்தால் ராமகிருஷ்ணனுக்கு எல்லாருமே சேர்ந்து இந்த பல்கலைக்கழகம், குறிப்பாக தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கணும். ஒன்று. அடுத்து ரஷ்ய இலக்கியம். ரஷ்ய இலக்கியம்னு சொல்லும்போது இப்போ என்னை கேட்டிங்கன்னா பாரதியிலேருந்து நான் சொன்ன இதுவரையிலும் என்னால் வருஷப்படுத்தி பார்க்க முடியும். அதே மாதிரி ராமகிருஷ்ணன் படிச்சுட்டு தான் புஸ்கின், கோகல், லெர்மெண்டோ, அப்புறம் இந்த துர்கனேவ், தாஸ்தாவஸ்கி, டால்ஸ்டாய், செக்காவ், அதுக்கு அடுத்து வந்த ஜெனரேஷன் பாஸ்டர்நாக்லேருந்து ஒரு வரிசை. உண்மையிலே அவருக்கு தமிழ் இலக்கியத்தை எழுத சொன்னால் கூட அவரால் இப்படி எழுத முடியுமான்னு எனக்கு தெரியல, அவ்வளோ அற்புதமாக எழுதியிருப்பார். அப்புறம் ரெண்டு விஷயம் நான் சொன்னோம். தாஸ்தாவஸ்கியை பற்றி சொல்லும்போது டால்ஸ்டாயும் தாஸ்தாவஸ்கி கம்பேர் பண்ணி சொல்லும்போது டால்ஸ்டாய் வந்து ஆசிரியர் மாதிரி அவர்கிட்ட வந்து கேள்வி கேட்டு தான் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் தாஸ்தாவஸ்கி நண்பன் மாதிரி தோள் மேலே கை போட்டு நம்ம என்ன தப்பு செய்தோம், எது இருந்தாலும் அவங்ககிட்ட பேசலாம்னு சொல்லி. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா துர்கனே வந்து அவர் தனியே இது விஆர் டாட்னு ஒரு கல்யாணம் திருமணமான ஒரு பெண்ணு மேலே இது பண்ணி தன் வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணவர். அவர் 6 நாவல் எழுதியிருக்கார். அந்த 6 நாவலுடைய சாரமே வந்து காதல் பற்றி தான். அப்போது அற்புதமாக ஒரு முறை பேசுமாக சொன்னார், லிங்கம், இந்த 6 காதலிகளும் சரி ஒரு அன்னக்கரினாவும் சரி அவ்வளோ தூரம் டால்ஸ்டாய் எழுதியிருக்காருன்னு சொல்லி அவ்வளோ அற்புதமான நீங்கள் அது அவங்க அந்த அது படித்து பார்த்தா தான் தெரியும் அன்னக்கரினா எந்த விதம்னு சொல்லி. நான் வந்து முதல்ல வந்து ரெண்டு ஒரு வார்த்தை டால்ஸ்டாய் பற்றி சொல்லிட்டு கடைசியாக எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தாஸ்தாவஸ்கி தான். டால்ஸ்டாய் பற்றி ரெண்டு ஒரு வார்த்தை சொல்லும்போது நீங்கள் அன்னக்கரினா படிச்சிங்கனாக்கா ஒரு இடத்துல டால்ஸ்டாய் சொல்லுவார், இது பார்ப்பதற்கு ஒன்றுமில்லை என்றால் விளக்க அணைத்து விடுவதுதான் என்பார். இப்போ அந்த அம்மா கூட சொன்னாங்கல்ல, இது ராமகிருஷ்ணன், அது மாதிரி தனியாக உட்காந்து யோசித்து பாருங்கள், பார்ப்பதற்கு ஒன்று என்றால் விளக்கை அணைத்து விடுவதானேன்னு சொல்லி.
அப்புறமா ஒரு அமைதி எப்படி இருக்குன்னு சொல்லி அவர் லெவின் வந்து இது வேட்டையாட போவாங்க. போகும்போது எல்லாம் வேட்டையெல்லாம் அது அமைதியாக இருக்கணும் இல்லையா, இதோ சத்தம் வந்துடக்கூடாது இல்லையா. அந்த அமைதி எப்படி இருந்ததுன்னு சொன்னாக்கா, இது ஒரு புல் முளைக்கும் போது என்ன சத்தம் வருது அந்த மாதிரி அமைதி இருந்ததுன்னு சொல்லுவாங்க. அதை விடங்க டால்ஸ்டாய் வந்து அந்த இதை சொல்லணும். நீங்கள் அண்ணா கரீனா கடைசியில் போய் சாகரத்துக்கு போவாங்க. ஸோ போகும்போது அவங்க நினச்சி பார்ப்பாங்க. அவங்க பையனை 2 முறை விரான்சியோட வந்துட்டு பிறகு 2 முறை அவங்க பையனை சந்திக்கிறாங்க. ஒரு முறை வேலைக்காரனுக்கு காசு கொடுத்து சந்திச்சுட்டு கடைசியில் சாகிறதுக்கு முன்னே அவன் பையனை நினச்சிப்பேன், மகனே நான் வந்து உன்னை எப்போ நினச்சி பார்த்துருக்கேன், விரான்ஸ்கியோட நான் மனஸ்தாபத்தோட விரான்ஸ்கியோட என் காதலனோட கோபப்பட்டு பிரிஞ்சிருக்கும் போது தானே நினச்சேன், வேறு நேரத்தில் உன்னை எப்படி நினச்சேன்னு சொல்வார். நீங்கள் தயவுசெய்து யோசித்து பாருங்கள். இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம தமிழ் யாராவது சொல்லியிருப்பாங்களா? ஒரு நம்ம அழிமானது ஆழத்தை வந்து இது மாதிரி யாராவது சொல்லியிருப்பாங்களான்னு சொல்லி. அதே கடைசியாக நான் வந்து இதை வந்து டால்ஸ்டாய் பற்றி சொல்லும்போது, இது சோபியா டால்ஸ்டாய் டைரி எழுதியிருக்காங்க. அந்த டைரியில் வந்து அவருக்கு வந்து எல்லோரும் தாஸ்தாவஸ்கி தவிர மற்ற எல்லோரும் கார்கி, துர்கனேவ், செக்காவ் இவங்கெல்லாம் போய் பார்த்துருக்காங்க அவரை. அப்படி போகும்போது துர்கனேவ் ஒரு முறை போகிறாரு. போகும்போது டால்ஸ்டாய், அவங்க மனைவி, துர்கனேவ் 3 பேரும் பண்ணை பார்க்க போகிறாங்க. போகும்போது டால்ஸ்டாய் ஏதோ மரத்தை பார்த்துட்டு நின்றுருப்பார். சோபியா டால்ஸ்டாயும் துர்கனேவும் ஒரு இடத்துல நின்று பேசுவாங்க. அப்போ கேட்பாங்க, why are you not writing anything நவ்டேஸ்ன்னு கேட்பாங்க. அப்போ அவர் சொல்லுவார், சிரிச்சுனே சொல்லுவார், டியர்னு தானே. அவர் வயசான காலத்தில் எல்லோரும் டியர்னு தான் சொல்லுவார். Dear, if I want to write I should be inflamed by லவ்னு சொல்லுவார். அதை நான் ஏதாவது எழுதணும்னா காதல் வாய்ப்பட்டிருக்கணும்னு சொல்கிற மாதிரி. அப்போ உடனே வந்து அப்போ ஒன்றும் சொல்லுவார், only the trees are there, nobody is தேர்னு சொல்லிட்டு. அப்போ அந்த அம்மா சொல்லும், சிரிச்சுனே சொல்லும், why you start loving me and start ரைட்டிங்னு. அதுக்கு அடுத்து ஸ்பான்டேனியஸாக சொல்லுவார் பாருங்கள், I become too old to love யூன்னு சொல்லுவார். எவ்வளோ ஒரு அற்புதமான காட்சி அதெல்லாம் அந்த அம்மா எழுதிருந்து அப்படியே இது இருக்குது. இது போதும், ஏன்னா நேரம் கருதி. அடுத்து தாஸ்தாவஸ்கி எனக்கு ரொம்ப பிடிச்சவர். ராமகிருஷ்ணனை பிடிக்கிறதுக்கு காரணமே அவர் தாஸ்தாவஸ்கியை பேசுகிறது தான். நீங்கள் எல்லாம் ஆச்சரியப்படுவீங்க. நான் கிட்டத்தட்ட வந்து நண்பர்கள் எழுத்தாளர்கிட்ட எல்லாம் எனக்கு தெரியாதவங்க யாரும் கிடையாது. அவங்ககிட்டலாம் சொல்லுவேன், நல்ல வேலைக்கு ரஷ்யன் லிட்ரேச்சர் ரொம்ப தாஸ்தாவஸ்கி நான் ரொம்ப லேட்டாக வந்து படித்தேன், இல்லாட்டி முதல்ல படிச்சிருந்தா அவங்ககிட்டலாம் வந்தே இருக்க மாட்டேன், நான் பேசாமல் ரஷ்யன் லிட்ரேச்சராக போயிருப்பேன்னு சொல்லி. அவர் வந்து இது அவரை பற்றி சொல்லும்போது இன்னொன்று இது டால்ஸ்டாய் பற்றி இன்னொன்று சொல்லணும். ஒரு போரும் அமைதியும் பற்றி நாவலை பற்றி ஒரு கிரிட்டிக் எழுதுவான், if the world want to write itself it would write like Tolstoy. உலகம் தன்னை பற்றி எழுதுனாக்கா டால்ஸ்டாய் மாதிரி எழுதணுமா? யோசித்து பாருங்கள் எப்படி இருக்குது. அப்புறம் நீங்கள் வந்து சினிமாலாம் பார்த்துப்பீங்க, போர்க்கள காட்சியெல்லாம் போரும் அமைதியும் வர மாதிரி அந்த போர்க்கள காட்சியை வந்து நீங்கள் படிக்கும்போது கண் முன்னால் நம்மளால் கொண்டு வந்துட முடியாது. இன்னும் அதெல்லாம் எழுதி 150 ஆண்டுகள் இன்னொரு டால்ஸ்டாய் தாஸ்தாவஸ்கி எல்லாம் உலகத்தில் யாரும் திரும்பி பிறக்க முடியாது. அதுக்கடுத்து தாஸ்தாவஸ்கிங்க வா முடிக்கணுமா? தாஸ்தாவஸ்கி பற்றி சொல்லும்போது இங்கே யாராவது இடதுசாரி நண்பர்கள் ஒத்துக்குவாங்களே என்னன்னு தெரியல. ஆல்பர்ட் காம் 1940களில் இது வாங்கின பரிசு வாங்கின ஒரு இது நோபல் பரிசு. அவர் சொல்லுவார், it is not Karl Marx, it is Dostoevsky is a great prophet of இது உலகத்தின் தீர்க்கதரிசி கார்ல் மார்க்ஸ் இல்லை தாஸ்தாவஸ்கின்னு தான் சொல்லுவாங்க. அது மாதிரி அவர் வந்து தாஸ்தாவஸ்கி வந்து ஒரு சில வார்த்தைகள் மட்டும் நான் கடவுளை பற்றி அவர் வந்து தீராத இதுங்க, அவர் வந்து தீராத இயேசு பக்தர். அவர் கடைசி சாகிற வரலையும் அது வந்து ஒரு இடத்துல வந்து அந்த அந்த காலத்து ஜென்ரேஷன் பிள்ளைகள் உங்களை மாதிரி இளைஞர்கள் எழுதி வச்சுருக்காங்க, தாஸ்தாவஸ்கி எப்படி எங்களுக்கு எப்படியோ அது மாதிரி தான் என் பெற்றோர்களுக்கு இயேசு கிறிஸ்துன்னுவாங்க. அப்போ நீங்கள் யோசித்து பாருங்கள், அப்போ எவ்வளோ தூரம் அந்த ஜென்ரேஷன் அவரை நேசித்திருக்காங்கன்னு சொல்லி. அவர் வந்து ஒரு அவ்வளோப்பட்ட இது இயேசு மேலே அவ்வளோ பிரியமான இருக்கு சொல்லுவார், உண்மை இயேசு இல்லை என்று நிரூபித்தாலும் நான் இயேசு பக்கமே தான் இருப்பேன்வார். அடுத்து இயேசு இல்லாத உலகம் இது பைத்தியக்கார விடுதின்னு சொல்லுவார். அப்புறமா இவ்வளோலாம் சொல்கிறவர். ஆனால் வந்து நாவலில் வந்து கேள்வி கேட்பார், ஏன் இந்த குழந்தை உலகத்தில் இன்னொரு சில நண்பர்களெல்லாம் சொல்லிக்கிறாங்க உலகத்தில் குழந்தைகளை பற்றி எழுதுங்க வடநாட்டில் அப்படின்னு. அப்படி இல்லை, குழந்தைகளை பற்றியும் கடவுளை பற்றியும் மரணத்தை பற்றியும் அதிகம் எழுதுந்த தாஸ்தாவஸ்கி தான். அவர் சொல்லுவார், இந்த குழந்தைகள் ஏன் துன்பப்படுகிறது, இந்த துன்பப்பட்டு தான் பரலோகத்துக்கு போக வேண்டும் என்றால் இந்த பரலோகமும் வேண்டாம் இயேசுவும் வேண்டாம்னு சொல்லி எல்லாம் அவ்வளோ காந்தாரமாக பேசுவார். அப்புறம் கடைசியாக ஒரே ஒரு இது வந்து கிரேட் இன்க்விசிட்டர்னு சொல்லி மூத்த விசாரணை அதிகாரி இயேசுவை பற்றி கடவுள் இருப்பு குறித்து கேள்வி கேட்ட உலகத்திலேயே ஒரு 35 பக்கம் தான். அந்த 35 பக்கத்தில் அவர் எழுதி வச்சிருக்கு கிட்டத்தட்ட 700 புஸ்தகங்கள் எழுதப்பட்டிருக்கு. இதுவரையிலும் உலகத்திலேயே அதிக, ராமகிருஷ்ணன் சொல்ல உலகத்திலேயே அதிகமான ஒரு லிட்ரரி வேல்யூ உள்ள அந்த 32 பக்கம் தான் கிரேட் இன்க்விசிட்டர்னு சொல்லி. அதை பற்றி ஒரு ரெண்டு ஒரு வார்த்தை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். அவர் சாத்தான் வந்து இயேசுனா இவரை இயேசுக்கு ஒரு சொல்லுவான், மேலே இருந்து கீழே குதிங்க, உங்களை வந்து இவங்க தேவதைகள் தாங்கிக்குவாங்கன்னுவார். அவர் அமைதியாக இருப்பார். அடுத்து இந்த பாலைவனத்தில் இருக்கிற மணலெல்லாம் வந்து ரொட்டி ஆக்கி கொடுங்க, உங்களை மக்கள் வந்து ரொம்ப அங்கேயே இது பண்ணுவாங்கன்னு சொல்லுவார். அதுக்கு இயேசு பதில் சொல்கிற மாதிரி சொல்லுவார், இப்படியெல்லாம் அற்புதங்கள் செய்து தான் மக்கள் என்னை நேசிக்க வேண்டும் என்றால் அப்படியா நட்பு இது தேவையில்லைன்னு சொல்லி சொல்லுவார் அவர். அப்புறம் கடைசியாக வந்து அவர் வந்து எல்லாரும் அந்த காலத்துலலாம் எப்படி ஸ்கூல்லலாம் கூட இப்போல்லாம் படுவாங்க, எங்கள் பாரதி மாதிரி வேஷம் போடுறது, அது மாதிரி 17ஆம் நூற்றாண்டில் வந்து இயேசு அன்னை மரியெல்லாம் கீழே உலகத்துக்கு வர மாதிரி எல்லாம் வந்து இது இப்போ அவங்க வருவாங்க. அது மாதிரி நாடகம்லாம் நடக்குமா. அந்த நாடகத்தை வச்சு எழுதியிருப்பார். இயேசுநாதர் வந்து போயிட்டுருக்காரு. போகும்போது ஒரு கண் இல்லாத அது நீதானே அந்த அந்த நீங்கள் அந்த இது அந்த இதை அவர் தாத்தாவாஸ்க்கு எழுதுறத படித்து பார்க்குறாரு. நீதானே நீதானே எனக்கு வந்து நான் பிறந்த போதே கண் பார்வை இல்லாமல் இருந்தேன், எனக்கு பார்வை கொடுன்னு சொன்னோன்னே அவர் கண் நான் பார்த்து விட்டேன் பார்த்து விட்டேன். அப்போது ஒரு 7 வயசு குழந்தை சவப்பெட்டியோட இருக்குது. அப்புறம் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் சொல்கிறாங்க, அவர் தான் இயேசு, நீங்கள் போயிட்டு உன் பிள்ளைக்கு மடிப்பிச்சை கேளுன்னொன்னே அப்போ வந்து நீதானே நீதானேன்னு சொல்லி அந்த அம்மா என் பெண்ணு குழந்தை இறந்துட்டோன்னே குழந்தைய வந்து உயிர் கொடுக்குறாரு. அப்புறமா அந்த 90 வயசு கார்டினல், இது கேத்தலிக் கார்டினல் அரெஸ்ட் பண்ணி போயிட்டு அவர்கிட்ட இது கேள்வி மாதிரி கேட்கும்போது அது ஒரே ஒரு வார்த்தை மட்டும் நான் சொல்கிறேன். அதை வந்து சொல்லுவாங்க, அந்த கார்டினல் சொல்லுவார், எல்லா அதிகாரங்களையும் போப்பாண்டவர்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டே திரும்பி நீ என்னத்துக்கு வந்த, அதுக்கு பிறகு நீ என்ன சொல்லிட்டு போனே 2000 வருஷத்துக்கு முன்னால், அதுக்கு பிறகு நீ ஒன்றும் பேசாதேன்னு. அந்த மாதிரி அதை வந்து நீங்கள் படித்து பார்க்கணும். 32 இருக்குது. இங்கிலீஷில் கிரேட் இன்க்விசிட்டர்னு இருக்கும், புவியரசு டிரான்ஸ்லேஷனில் மூத்த விசாரணை அதிகாரின்னு இருக்கும். அதை நீங்கள் படித்து பாருங்கள். அது மாதிரி அது இப்போ நான் பேசினேனாக்கா நிறைய பேசினேன் அவரை பற்றி அவ்வளோ காட்சிகளெல்லாம் இருக்குது. கடைசியாக வந்து எனக்கு பிடித்த ஒரு கவிதை வந்து சொல்லிட்டு முடிக்கலான்னு. இயேசுநாதரை பற்றி தான். எனக்கு ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லை, அது வேறு, பட் இயேசுநாதரை பிடிக்கும். அதில் வந்து இது நம்ம ரகுமான் ஒரு இது எழுதுவார், நீங்கள்லாம் எனக்கு கிறிஸ்டியன் ஆக்சிடென்ட் சின்ன வயசுலேருந்து கிறிஸ்து இதில் சூழலே வளர்ந்துவேன். நீங்கள் வந்து இயேசுநாதருக்கு முள்ளில் முடி வரும்போது அந்த முகத்தில் ரத்தம் வரும். ரத்தம் வரும்போது அதை வந்து பாருங்கள், கிரிஷான்னு ஒரு வெளிநாட்டு இது எழுதியிருந்தால் அது ரகுமான் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. இப்படிப்பட்ட இரக்கமுள்ள நிலத்தை பார்த்தது உண்டா, முல்லை விதைத்தால் ரோஜாதானே மலர்கிறதுன்னு சொல்லுவார். என்ன அற்புதமான ஒரு இது. இப்படி வாய்ப்பளித்த குறிப்பாக பாபாவுக்கும் ராமகிருஷ்ணனுக்கும் நான் நன்றி கூறி விட்டு போயிருக்கேன். நன்றி ஒன்று.
நாங்கள் நிலம் அப்படின்னு ஒரு தொடர்ச்சியான நிகழ்ச்சி நடத்துகிறோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு நாள் லிங்கத்தை கூப்பிட்டு தஸ்தாவஸ்கியை பற்றி மட்டும் 2 மணி நேரம் பேச வைக்கணும்னு நினைக்கிறேன். அவர் அப்படியே ஃப்ளூயண்ட்டாக அவர் மைண்டில் இருந்து வந்துனே இருக்குது. இந்த சின்ன அரங்கெல்லாம் அவருக்கு பத்தாதுன்னு தான் தோணுது. ஒரு 2 hours தஸ்தாவஸ்கியை பற்றி மட்டும் பேசுங்க அப்படின்னு அவரை கூப்பிடலாம். அதுக்குள்ளே எல்லா ஸ்நாக்ஸும் நீங்கள் போய் சாப்பிட்டுட்டு மறுபடியும் வந்து உட்காந்துக்கலாம். இல்லை, இது என்னென்னா, நான் ஒரு பார்வையாளனாக உட்காந்துனா கூட நண்பர்கள்ட்ட பேசுறது, எப்பயுமே இலக்கிய கூட்டங்கள் மேடையில் நிகழ்ந்ததே கிடையாது. கீழேயும் வெளியே இருந்தால் நடக்கும். ஜெயகாந்தன் ஒரு தடவை சுந்தராம் சாமியுடைய குழந்தைகள் பெண்கள் ஆண்கள் வெளியீட்டு விழாவில் பேசும்போது சொன்னார், ஒரு மாநாடு நடந்துச்சு, தமிழ் எழுத்தாளர்கள் மாநாடு. சுந்தராமசாமி வந்து அரங்கத்துக்கு வெளியே என் கையை பிடிச்சாரு. நாங்கள் 2 பேரும் பேசினோம் பேசினோம் பேசினோம், 3 நாள் அந்த மாநாடு நடந்ததாக சொல்லி கொண்டார்கள் அப்படின்னு சொல்ல 3 நாள் இவங்க எங்கேயோ பேசினுக்கிறாங்க, மாநாட்டுக்கே போகல இவங்க. அந்த மாதிரியான சில பயங்கர கிறுக்குத்தனங்கள் கொண்டது தான் எழுத்தாளனுடைய உலகம். ஆனால் தயவுசெய்து எங்களுக்கு அப்படியான உலகம் வந்து பின்னாடி கொடுங்க. அரங்கத்தில் எல்லாரும் அட்டென்ஷனாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.